ஓபிஎஸ்க்கு புதிய பதவிகள் தேர்தல் ஆணையம் வெளியிடப் போகும் மிக முக்கிய அறிவிப்பு. மகிழ்ச்சியில் தொண்டர்கள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. தமிழகத்துடைய எதிர்க்கட்சி, அது மட்டுமல்லாமல் ஓபிஎஸ் அவர்கள் எதிர்க்கட்சி துணைத் தலைவராகவும் இருந்தார். ஆனால் ஓ எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக அந்த எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியில் ஓபிஎஸ்ஐ வெளியேற்றிவிட்டு ஆர் பி உதயகுமாரை உள்ளே போட்டிருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமியோடு இருக்கக்கூடிய நபர்கள் பூரா ஓபிஎஸ்ஐ ஏன் வேணாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஓபிஎஸ் வந்தால் அவர்களுக்கு பதவிகள் என்பது கிடைக்காது அப்படிங்கிற பயத்தில் தான் இது வரைக்கும் வேணான்ட்டு இருக்காங்க. ஏன் எடப்பாடி பழனிசாமியே ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிலே வந்துவிட்டால் பொதுச் செயலாளர் பதவி ஜெயலலிதா அம்மையாருக்கு போய்விடுமோ அப்படிங்கிறதுக்காண்டி தான் எடப்பாடி பழனிசாமியை இதுவரைக்கும் மறுப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாளை தினம் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் ஓபிஎஸ்க்கு புதிய பதவிகளை வழங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. என்னடா புதிய பதவி அப்படின்னா, அதிமுகவிலே இரட்டை தலைமை என்பது உருவாக்கப்பட்ட அந்த சமயத்தில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் என்பது உருவாக்கப்பட்டது. அந்த ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகளும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் பார்த்தீங்கன்னா முடிவுக்கு என்பது வரப்போகிறது. அது வரைக்கும் ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸும் இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி பழனிசாமியும் தொடர்வார்கள் அப்படின்னு சொல்லித்தான் தேர்தல் ஆணையத்துக்கு ஆரம்பத்திலே மனுக்கள் எல்லாம் கொடுத்து அதுக்குரிய கடிதங்கள் கொடுத்து ஒப்புதல் என்பது வாங்கினாங்க. ஆனா இடையிலே எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக பதவி ஏற்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி அந்த பதவிகளை ரத்து செய்து விட்டார். இருந்த போதிலுமே தேர்தல் ஆணையத்திடம் இன்று வரைக்கும் அந்த கோப்புகள் என்பது இருக்கிறது. நாளை தினம் நமது ஓபிஎஸ் அவர்கள் நேரடியாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு நேரடியாக போகிறார். நேரடியாக போய் அவர் கொடுத்த அனைத்து விசாரணைகளையும் செய்ய இருக்கிறார். அப்படி அதாவது விசாரணை அப்படின்னா அவருக்கு இரட்டை இலை சின்னம் எதற்காண்டி வேணுங்கிறார், இரட்டை இலை சின்னத்துக்கு நான் எதற்கு உரிமை கொண்டாட வேண்டும், அவருக்கு என்ன தகுதிகள் இருக்கிறது அப்படிங்கிற அனைத்தையும் விளக்கமாக சொல்ல இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒருங்கிணைப்பாளர் இணை உறுப்பு பதவிகள் என்பது இன்னும் காலாவதி ஆகல அப்படின்னு சொல்லி அதற்குரிய ஆதாரங்களையும் நமது தேர்தல் ஆணையத்திடம் ஓபிஎஸ் வழங்க இருப்பதாகவும், அதன் காரணமாக கண்டிப்பாக அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஓபிஎஸ் தொடர்வார் அப்படிங்கிற அறிவிப்பை தேர்தல் ஆணையம் மிக விரைவாகவே வெளியிட போறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. அப்போ ஒருங்கிணைப்பாளர் இணை உறுப்பினர் பதவிகள் உருவாக்கப்பட்டால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய பொதுச் செயலாளர் பதவிகளுக்கு ஆப்பு என்பதும் வரும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பொறுத்திருந்து பார்க்கலாம் ஓபிஎஸ்க்கு புதிய பதவிகள் வழங்க போறாங்களா அல்லது மறுபடியும் இதே பிரச்சனை என்பது இருக்க போகிறதா அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.